அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பள்ளிவாசல் ஸ்டைலில் நோம்பு கஞ்சி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ரெசிபி கேட்டிருந்தீங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது mutton keema nombu kanji. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டோட எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் பேனில் செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயிலும் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, மூணு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பொருள் நம்ம வந்து பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ரெண்டரை பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நான் ரெண்டே கால் கப் அளவுக்கு தான் அரிசியும் பருப்பும் சேர்க்க போகிறேன். ஸோ ரெண்டரை கப் அளவு சாரி ரெண்டரை வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாக கட் பண்ணி சேர்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் நார்மலாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து இந்த ஆயிலில் அதிக நேரமும் வதங்கக்கூடாது, கலரும் மாறிடக்கூடாது. லைட்டாக பிங்கிஷ் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆகிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஆஞ்சி வச்சுருக்க புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டுமே சேர்த்து தான் நான் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து நோம்பு கஞ்சியில் எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் அளவுன்னு சொல்லிட்டு கணக்கு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த நம்ம சேர்த்த புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதையுமே சேர்த்துட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த நோம்பு கஞ்சி மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நோம்பு கஞ்சி நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வெஜிடபிள் சேர்த்து, மட்டன் எலும்பு சேர்த்து, மட்டன் சேர்த்து, மட்டன் கீமா சேர்த்துன்னு சொல்லிட்டு நிறைய நோம்பு கஞ்சி ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது சேனல் பேஜ்குள்ளாக இருக்க போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இஃப்தார் ரெசிபிக்குள்ளாக இருக்க இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குட்டியாக ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் குட்டியாக இருந்ததுனால ரெண்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி சேர்த்துட்டு இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதிக நேரம் தக்காளி வந்து சாஃப்டாக வதங்கணும், குழையணும் அப்படின்லாம் வந்து அவசியம் இல்லை. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இது கூட வந்து நான் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மட்டன் கீமாவை வாஷ் பண்ணி எடுத்திருந்தேன். அதையுமே தண்ணி சுத்தமாக வடிய விட்டுட்டு இது கூடவே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கீமா சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷமாவது நல்லா வதங்கணும். அதாவது அப்போ இந்த கீமா நல்லா வதங்கி ஒரு ஸ்மெல் வரும். பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த டைமில் வந்துட்டு நம்ம இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் போல் நான் மட்டன் கீமாவை வதக்கி எடுத்திருந்தேன். இந்த டைமில் நான் வந்து தண்ணியை சூடு பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சுடு தண்ணி ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து kanji சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அதனால தான் நான் வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் பச்சை பச்சை தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டே கால் கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப்பு ரைஸுக்கு வந்துட்டு ஆறு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நான் ரெண்டே கால் கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கனால நான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதிமூணு கப் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்திருக்கேன். தண்ணி வந்து இது மட்டுமே பத்தாது. ஒரு சில அரிசி வந்து, அதாவது புது அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும், தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. பழைய அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா நின்று வேகும், தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி அளந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பதிமூணு கப் அளவுக்கு தண்ணி அளந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட அரிசி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பருப்பு வெந்தயம் இது மூணுமே ஒன்றா சேர்த்து தான் நான் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வைக்கணும். நான் வந்து ஒன் ஒன்றரை கப் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸும் முக்கால் கப் அளவுக்கு பாசி பருப்பும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் மூணுமே நல்லா அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருந்தேன். இந்த கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி சேர்க்கணும். பச்சரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா பள்ளிவாசல் ஸ்டைலில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்கும். இல்லை உங்ககிட்ட ஜீரக சம்பா ரைஸ் இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் பச்சரிசி ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த பச்சரிசியை யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து குருணை கிடச்சாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கொதி கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கம கமன் வாசனையான நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆயிரும். இந்த நோம்பு கஞ்சி ரெசிபியை பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுத்த இதே மாதிரி மெஷர்மெண்ட்லேயும் மெத்தட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான நோம்பு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. சூப்பரான பள்ளிவாசல் ஸ்டைல் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.